Start camera rolling action. வாங்க நேயர்களே, இப்போ நம்ம எங்கே இருப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணாறில் தாங்க. மூணாறில் நம்ம ரோஜா பூந்தோட்டத்தில் தாங்க இருக்கோம். ரோஜா பூந்தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா பச்சை பசையான கண்ணுக்கு குளிர்ச்சியான ஏகப்பட்ட இது இருக்குது. அதாங்க அதில் தான் இப்போ நம்ம போயிட்டு இருக்கோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா செடி பார்த்தீங்கன்னா செடி பூக்கள் டிசைன்ஸ் அழகாக சூப்பராக இருக்குது. இன்னும் ஏகப்பட்டது இருக்குது, வாங்க பார்க்கலாம்.
டேய் பூச்சிடா.
அப்பயே ஃபோட்டோ எடுக்காதீங்கன்னா எடுத்துகிட்டு இருக்கோம் நம்ம வீடியோ.
அட்டை அட்டை
இந்த வீடியோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக ஹெச்டி அண்ட் ஃபோர்கேல சொல்லிட்டே இருப்போம்.
காலையில அட்டை.
எல்லாரும் வீடியோ பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு ஃபுல்லாக புரியும். இது வந்து ரோஜா கார்டன் சொல்லுவாங்க. இந்த ரோஜா கார்டனில் திரும்ப போகிறோம், அதில் போயிட்டே போகும்போது அப்படியே லெஃப்ட் சைட் திரும்பினோம்னா அதில் ஒரு இது இருக்குது. ஆமாம் ஆமாம், அப்படியே போயிட்டு வாங்க.
டேய்
ஹாய் கைஸ், திரும்பவும் நம்ம என்ட்ரி ஆகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா இதான் வாட்டர் நிறையா இருக்குது. இதில் போக பூச்செடிகள் நிறையா இருக்குது. அப்படியே ஃபுல்லாகவே கவர் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. ஃபுல்லாக பாருங்க, ஃபுல்லாக பார்த்துட்டே இருங்க. இருக்கு பார்த்தீங்களா? ஜாலியாக my son. அப்படியே இதில் சுற்றி இருந்து பார்த்தீங்கன்னா இது ஏகப்பட்டதெல்லாம் இருக்குது. அப்படி போயிட்டே இருப்போம், நம்ம போயிட்டே இருப்போம், போயிட்டே இருப்போம். அப்புறம் ஒரு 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 ஃபுல்லாக கவர் பண்ணிடுவோம் எல்லாத்தையும்.
விளையாடாங்க.
வாங்க கைஸ், சரௌண்டிங் இந்த ஃபோட்டோ அல்டிமேட் ஓகே அல்ட்ரா ஹெச்டியில் எடுக்கிறோம்.
விளையாடாங்க.
மூணாரில் சுற்றி பக்கத்தில் ஏகப்பட்ட ஏரியா இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா வந்து பாருங்கள். இந்த இடம் இருக்கும். ஃபோட்டோ சுற்றி எடுக்கிறதுக்கு, வீடியோ கார்டு எடுக்கிறதுக்கு, இது பிளாக் எடுக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் உங்களுக்கு ஏற்றான
அப்பா அப்பா
சொல்லுப்பா.
பிளேஸாக இருக்கும். இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா மறக்காமல் இந்த பிளேஸ் மிஸ் பண்ணாமல் வந்து பார்த்துட்டு போங்க.
விளையாண்டு போய் விளையாண்டுவா.
இது கிட்ஸ் விளாட்றதுக்கும் இடம் இருக்குது. ப்ளஸ் நம்ம யூஸ் பண்ணி ஃபோட்டோ எடுக்க எல்லாத்துக்கும் சரியான இடமா இருக்குது இது. அதுவும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நான் என்ஜாய் பண்ணுற பிளேஸாக இருக்குது. நல்லா திடீர் திடீர்னு காற்று, மலை எல்லாமே நிறைந்தது. கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கிற ஒரே இடம் மூணார், கேரளா. நம்ம ஃபினிஷிங் இதில் வந்துட்டோம். பாய் பாய் பாய்.